இது என்ன செடின்னு தெரியுதுங்களா உங்களுக்கு? இது வந்து ஒரு பெரிய மருத்துவ குணம் கொண்ட ஒரு செடி. பாவட்டைன்னு சொல்லி சொல்லுவாங்க. பாவட்டை செடியை வந்து செடியில் உள்ள அடி வேரை வெட்டி எடுத்து போய் இந்த செடியோட பட்டையை, மேல் பட்டையை மட்டும் உரித்து எடுத்து அது கருவாட்டு குழம்புல போட்டு சாப்பிட்டாக்கா உடம்புல இருக்க வாய்வு, அதாவது பித்த வாய்வு, பித்தம், அதாவது கரும்பித்தம்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கரும்பித்தத்தை வந்து முழுமையாக எடுக்கக்கூடிய ஒரு வேர் இதுதான் பாவட்டை வேருன்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வேரை தான் இப்போதைக்கு நோண்டி எடுத்துகிட்ருக்கேன். மக்களே, நல்லா இருக்கீங்களா? இதோ பாருங்கள், இது பேர் தான் பாவட்டைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நான் போய் இந்த காட்டு விட்ற முந்திரி காட்டு விட்ற போய் இதை வெட்டி கொண்டு வரேன். எதுக்குன்னு பார்க்குறீங்களா? அதாவது இது வந்து தீராத இந்த குதிகால் வாய்வு இருக்குது பாருங்கள், அதுக்கு வந்து சிறந்த மருந்து என்னன்னாக்கா இந்த பாவட்டை வேர். இந்த பாவட்டை வேரையும் மூக்கரட்டை வேரையும் ரெண்டையும் சேர்த்து கருவாட்டை குழம்புல, அதாவது குணமுருங்கை தழைன்னு சொல்லி சொல்லுவாங்க, வார வாத நாராயணம் தழை, இது மூணையும் சேர்த்து வச்சு குழம்புல போட்டு சாப்பிட்டோம்னாக்கா நமக்கு அந்த குதிகால் வாய்வு நம்மளை விட்டு முழுமையாக அகன்றும். அதுக்காக தான் போய் காட்டில் போய் வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். நல்லா பாருங்கள், பாவட்டை.